மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
வரும் தென்றலையே நீ சேர்த்து போ,
நோய் கொண்டு நாதிரு நூலாகினே
தேயாமலே பிறை போலாகினே,
தாங்காது
இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் திண்டலிலே நீர் தீர்த்த போ.
சந்திரனும் சுட்டது அங்கே, சந்தனமும் போனது இங்கே.
சந்திரனை தொட்டது அங்கே, சந்தனமும் போனது இங்கே.
ஒத்தையில நிற்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பின்னே.
ஓத்தையில நிக்கிற கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாடும் இசை கேட்டு வருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயோ. மீண்டும் மீண்டுமே அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
தனதந்த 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 தானா தனனா தனதந்த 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 தனதந்த
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரி எத்தனை தொல்லை.
என் மனது என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கலர்குட போல மனதினில் இன்றும் இந்த தேடல் கலந்தாடும். ஆடி பாடவே ஒரு ஆசை தீருமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
நோய் கொண்டு நான்
திருநூலாகினே
தேயாமலே
பிறை போலாகினே
தாங்காது
தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
தீர்த்து போ.
அண்ணா வணக்கம் அண்ணா.
தங்கச்சி நல்லா இருடா.
அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு தேவலோகவாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கிறார்.
நாரத முனிவர் அழைத்து வாருங்கள்.
ஆமாடா, வாருங்கள் சுவாமி. சாமி
நாரத மாமுனியே வருகவே,
நாரத மாமுனியே வருகவே,
நான் மைந்தனே வருக வருகவே, மாதவன் வீரனே வருகவே, மணியால் பதம் அணிந்து வருக ஆசி தருகவே.
நாரத மாமுனியே வருகவே,
காலமெல்லாம் போற்றும் காவிய செல்வனே, ஞானிகரும் வணங்கும் வாணியின் மைந்தனே.
வரும் முனிவர் வாழ்த்திடுவனே,
காலமெல்லாம் போற்றும் காவிய செல்வனே, ஞானிகரும் வணங்கும் வாணியின் மைந்தனே. காணமழை பொழியோ நாரத பிரம்மமே,
காணமழை பொழியும் நாரத பிரம்மமே
வருக வருக ஆசி தருகவே. நாரத மாமுனி வருகவே வருகவே.
வருகவே வருகவே வருக வருகவே.
அம்மா நல்லா பல மெய்தான் அரும்பி மிதிர் விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி கருத்திடமிடுத்த கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தாயை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி வணங்க வேண்டும், ஒரு குருவை எப்படி வணங்க வேண்டும், ஒரு தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், வரக்கூடிய விருந்தர்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரு வரைமுறைகள் இருக்கின்றது என்று சொன்னால், கரும்பு எடுத்துக்கொண்டமானால் அந்த கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கிறான். முதற்கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு. முதற்கடி கசப்பு என்று சொன்னால் அந்த கொளுத்தடை பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது கசப்பு தன்மையாக இருக்கும். நடுவில் உள்ள பகுதியை கடித்து சாப்பிட்டால் அது இனிப்பு சுவையாக இருக்கும். கடைசியில் உள்ள அந்த தூர்ப்பாகத்தை கடித்து சாப்பிட்டால் அது உப்பு சுவையாக இருக்கும். இப்படி ஒரு கரும்பிற்கே மூன்று வித சுவை கொடுத்திருக்கும் பொழுது என்னை வணங்கி வரவேற்றிருக்கின்றாய். தாயாக நினைத்து வணங்கினாயா, தந்தையாக நினைத்து வணங்கினாயா, குருவாக நினைத்து வணங்கினாயா, தெய்வமாக நினைத்து வணங்கினாயா, அல்லது விருந்தினனாக நினைத்து வணங்கினாயா என்று தெரிந்து கொள்ளும் வகையிலே மரமது மரத்திலேறி மரமதை தொழில் வைத்து மரத்தினால் மரத்தை கொத்தி மரமது மரத்தை கண்டு மரமது வழியே சென்று வடமனை கேட்கும் போது மரம் அது கண்ட மாதர மரமுடன் மரமெடுத்தார். இப்படிப்பட்ட வரவேற்பு நீ எனக்கு தராவிட்டாலும் நீ தந்த இந்த வரவேற்பு மிகவும் அற்புதமானது. என்னை வரவேற்ற உன்னை வாழ்த்துவதன் கடமை அல்லவா? பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கல் மணியே, என் உயிரே உயிரே ஒளியே.
ஓடு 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 ஆறா.
ஏய் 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 இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா.
வெள்ளை களி கொடுத்து வெள்ளைப்படி கொண்டு வெள்ளை தாமரை பெற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் என்னை அரசரோடு சரியாசனத்தை வைத்த தாய் என்ன பெருமைக்குரியவளாம். கலைவர்கள் அருளால் கவிபாடும் வல்லமை புரிந்த பெண்மகளே, என் மாநிலத்தின் நன்மகளே, நீ வாழ்க, நின் குலம் வாழ்க, குமரக்கடவுள் திருவருளால் நீ சிறப்புடன் வாழ்க மகளே. அம்மா, உம்மிடம் விவரங்கள் கிட்ட தந்து விடாமல் இருக்கேன்னு கேட்கலாமா?
கேளுங்க சுவாமி.
தன் வந்த வேலை கற்களே மேலே மாதே. வந்த வேலை கற்களே மேலே மாதே. வாழ்ந்திருக்கும் நாடு சொல்லு.
ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, நான் மணி நாடு.